ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசுகிறேன். இங்கே திருச்சியில் சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் பண்ணுற ஒரு சின்ன யூனிட், ஒரு சின்ன கடையோட கூடிய ஒரு வீடு மாதிரி அமைப்பு இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஆக்சுவலாக இப்போ காலம் ரைஸ் ஆகி கிரவுண்ட் லெவலில் ப்ளின்த் பீம் போட்டு அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் ஆக்டிவிட்டி, இந்த பேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு. இங்கே என்ன விஷயங்கள் நடக்குது பார்க்கலாம். இந்த காலம்ஸ் இங்கே ரோட் லெவல் அந்த லெவலுக்கு வந்துட்டு இங்கே கீழே வந்து ப்ளின்த் பீம் போட்டு இதுக்கு மேலே காலம் ரைஸ் பண்ணியிருக்கோம். இந்த காலம் ரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம வந்து STARTER போடணும்னு இருக்கோம். SHOE அப்படின்னு சொல்கிறது. இந்த கீழே நீங்கள் பார்க்குற இந்த போர்ஷன் சின்ன ஒயிட் கலராக தெரிகிறது தான் SHOE அப்படின்னு சொல்கிறது. இது என்னன்னா இந்த இடத்துல காலம் எங்கே வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே ஒரு சின்னதாக இந்த ஹைட்டுக்கு மட்டும் சின்னதாக ஒரு ஷட்டரிங் அடித்து அதில் வந்து காங்கிரீட் போடுறது. இது மாதிரி ஃபுல்லாக வரிசை எங்கெல்லாம் நமக்கு வந்து காலம் வருதோ அந்த இடத்துலலாம் அந்த STARTER போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த காலம் பாக்ஸ் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக அந்த லைனில் வந்து அமையும். அதுக்காக இதை பண்ணுறோம். இது மாதிரி காலம் பண்ணி முடிச்சோன்னா இதுக்கு மேலே வந்து ப்ளைனாக விடாமல் இந்த மாதிரி இந்த ஜல்லிலாம் இங்கே குத்தி வச்சோம்னா இதுக்கு மேலே திரும்ப காங்கிரீட் போடும்போது இந்த ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சர்ஃபேஸ்க்கு நல்ல ஒரு பாண்டேஜ் கிடைக்கும். அப்புறம் காங்கிரீட் போட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் இந்த காலமில் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இந்த சர்ஃபேஸை வந்து இந்த மாதிரி ரஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கோடு மாதிரி போட்டிருக்கிறத பார்க்குறீங்க. அது மாதிரி போட்டு வைக்கும்போது இப்போ திரும்ப ஃபர்தராக இதில் பிரிக் ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு பாண்டேஜ் கிடைக்கும். அதுக்காக பண்ணுறோம். இப்போ இதில் பண்ணுற பிரிக் ஒர்க் இப்போ நம்ம எப்பவும் ஃபாலோ பண்ணுற மாதிரி பேஸ்மெண்ட் ஹைட் வரைக்கும் இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து தண்ணி கடத்தக்கூடிய தன்மை குறைவு. அதனால் இந்த எஃப்ளோரசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு கீழே இருந்து மேலே டிராவல் ஆகி மேலே வெள்ளை கலரில் உப்பு படிக்கிற தன்மை வந்து பெரிய அளவில் தவிர்க்கப்படுது. ஸோ அதுக்காக இதை பண்ணுறோம். இப்போ இந்த லெவல் டாப் லெவலில் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு டை ஒன்று கொடுக்குறோம். கலவை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் போடுறது நல்லது. அப்புறம் நம்ம அந்த சேஃப்டிக்காக கையில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த க்ளவ் மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம். பட் பெரும்பாலான நேரம் அதை பயன்படுத்துறது இல்லை மக்கள், அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் அதை பயன்படுத்துறதை நம்ம தொடர்ந்து இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பிரிக் ஒர்க் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி நம்ம அந்த பாயிண்டிங் பண்ணுற சப்ஜெக்ட் திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்துகிற ஒரே விஷயம்தான். புதிய தகவல் எதுவும் இல்லை நண்பர்கள் சொல்லலாம். பட் ஆனால் இதை வந்து நம்ம ரிப்பீட்டடாக சொல்லக்கான காரணம் இதோட இம்பார்ட்டன்ஸ் எதுவும் பெரும்பாலும் வந்து சரியாக ரீச் ஆகாமல் இதே விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம பயன்படுத்துறது எம்சாண்ட் தான் பயன்படுத்துகிறோம். எம்சாண்ட் பயன்படுத்தினா அந்த கலவையில் வந்து ஏதாவது வித்தியாசம் வருமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ரிவர் சாண்ட் யூஸ் பண்ணால் என்ன மாதிரி ப்ரொபோஷனோ அதே தான். இப்போ உதாரணத்துக்கு இந்த 9 இன்ச்சஸ் பிரிக் ஒர்க்குக்கு நம்ம 1:5 ரேஷியோ யூஸ் பண்ணுறோம். ஒரு பங்கு சிமெண்ட்டு, 5 பங்கு மணல்.
இந்த பிரிக் ஒர்க்கு ஃபினிஷிங் இந்த ஒரு பக்கம் மட்டும்னு இல்லை, நம்ம இதோட இன்னொரு புறமும் வந்து நமக்கு கரெக்டாக அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி இந்த மாதிரி பாயிண்டிங் பண்ணுறதை நம்ம வலியுறுத்தலாம். இது வந்து பிளாஸ்டிங் பண்ணுறப்ப ஒரு நல்ல கீயாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Yeah, hope this help you. இது இந்த ஸ்டேஜ் இப்போ நெக்ஸ்ட் லெவலில் இதை கூட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.